அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சேலம் சார்பாக நான் மாநில தலைவர் திரு இரா பெரியசாமி பேசுகிறேன். இந்த சங்கம் வந்து இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நமது முன்னாள் மாநில தலைவர் சங்க நிறுவனர் திரு ச தெய்வநாயகம் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு இன்று கடந்த ஏழு வருடங்களாக முழு பொலிவோடு செயல்பட்டு எட்டாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த எட்டு வருட ஏழு வருடங்களில் ஏழு ஏழாவது பொதுக்குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. நமது தலைவர் தெய்வநாயகம் சார் அவர்களின் ஆசையோடும் அவருடைய பங்களிப்போடும் எண்ணற்ற, அதாவது நூற்றுக்கணக்கான நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள், செயல் அலுவலர் முதற்கொண்டு கீழ்நிலை பணியாளர்கள் வரையிலும் பணி ஓய்வு பெறாமல் இருந்த அனை அனைவரும் ஓய்வு பெற்று தற்போது முழு பயன்பாடுகளை பெற்று வருகின்றனர். இந்த சங்கத்தில் முழு ஈடுபாடோடு செயல்பட்டு வருகின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சங்கம் வந்து தற்போதைய நிலையில் திரு ஆ சடையப்பன் அவர்களை தலைவராகவும் மாநில தலைவராகவும், திரு இரா பெரியசாமி செயலாளர் மாநில செயலாளராகவும், திரு அமானுல்லா அவர்களை மாநில பொருளாளராகவும், திரு ஆறுமுகம் க ஆறுமுகம் அவர்களை மாநில துணைத் தலைவராகவும், திரு இரா குலோத்துங்கன் அவர்களை மாநில துணை செயலாளராகவும், நிர்வாக குழு உறுப்பினர்களாக திரு கே சிவசுப்பிரமணியம், பழனி, திலகம், Krishnasamy, S we Murugesan, Sivasubramaniam உள்ளிட்ட ஆறு நபர்களை இயக்குநர்களாகவும் கொண்டு திறம்பட செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்திற்கு தமிழ்நாடு முழுவதிலும் உறுப்பினர்கள் உள்ளனர். மாநில உறுப்பினர்களை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் மூலமாக ஒரு குறை உரிய குறைகளை மாநில நிர்வாகிகளை கொண்டு வரப்பட்டு அவை முழு மூச்சாடாக நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது வந்து இந்த குறைபாடுகளுக்குரிய பேரூராட்சி இயக்குனர், நகராட்சி நிர்வாக ஆணையரகம், தலைமைச் செயலகம், உள்ளாட்சி நிதித்தணிக்கைத்துறை உள்ளிட்ட பல இடங்களிலும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக குறைகள் களையப்பட்டு அவர்களுக்கு ஓய்வூதியமும் சிலருடைய மறைவுக்கு பின்னர் குடும்ப ஓய்வூதியமும் பெறப்பட்டு வருகிறது. இந்த முழு முயற்சிக்கும் நமது மறைந்த முன்னாள் மாநில தலைவர் சங்க நிறுவனர் தெய்வநாயகம் அவர்களை முழு பெருமையை சாரும்.
எனவே இந்த குறைபாடுகளுக்கு நிவர்த்தி செய்வதற்கு சங்கத்தின் மூலமாக சேர்ந்து பலனை அடைந்திட புதிய உறுப்பினர்களையும் சேர்க்கிறோம். இந்த குழுவில் முழுமையாக பணி ஓய்வு பெற்ற உறுப்பினர்களும் தற்காலிக பணி நீக்கம், தண்டனைக்காக தற்காலிக நீக்கம் பணி செய்யப்பட்டவர்கள் உள்ளிட்டவர்களையும் சேர்த்து அவர்களுடைய குறைபாடுகள் தகுந்தவாறு சம்பந்தப்பட்ட அலு அலுவலகங்களுக்கு சென்று இதை நிவர்த்தி செய்திட எங்களது சங்கத்தில் பதினேழு உறுப்பினர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இந்த சங்கம் தற்போதைய நிலையில் நூத்தி ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்களையும் இருநூற்று பதினாறு உறுப்பினர்கள் அல்லாத நண்பர்களையும் கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையை தொடர்ந்து மேலும் பலன் பெற மற்ற உறுப்ப உறுப்பினரையும் மேலும் தற்போதைய நாங்க வந்து இப்ப சங்கம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் தொடங்கும். இந்த எட்டு வருஷத்துல கிடைக்காத ஒரு நிகழ்வு, ஏன்னா ஏற்கனவே பேரூராட்சியில கோபாலுங்கிற ஒரு ஐஏஎஸ் பேரூராட்சி இயக்குநராக இருந்தார். அவர் காலத்துல நாங்கெல்லாம் அந்த பணி ஓய்வு பெறாம பணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த காலத்துல திரு கோபால் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் நாங்க வேலை பார்த்தப்ப எந்த அளவுக்கு நிம்மதியும் மன தெளிவும் இருந்துச்சோ அந்த தெளிவு தற்போதைய நிலையில் திரு பிரதீப்குமார் அவர்கள் இயக்குநராக, பேரூராட்சி இயக்குநராக பதவி பொறுப்பேற்ற அந்த கடந்த நான்கு மாதத்திற்குள் நன்றாக செயல்பட்டு வருகிறது. இதுல பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு இறுதி ஆணையும் பிறப்பிக்கப்பட்டும் சிலருக்கு குடும்ப ஓய்வும் வரப்பட்டு வருகிறது. இந்த நிலையை தொடர தற்போதைய பேரூராட்சி இயக்குநர் அவர்களை மனதார இந்த நேரத்தில் நன்றியோடு தெரிவித்து அவருக்கு கடமைப்பட்டுள்ளோம். மேலும் அவரது பணிக்காலம் முழுமையும் எங்களுடைய குறைபாடுகளை நீக்குவதற்கு பேரூராட்சி இயக்குநர் அவர்களை முழு மனதோடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சங்கம் மேன்மேலும் வளர நமது ஊடக நண்பர்கள் பெரும் துணை. கடந்த ஏழு வருடங்களாக எப்படி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய நிகழ்வுகளை வெளியில கொண்டு வந்தீங்களோ அது மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுத்து ஒரு ஒத்துழைப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த சங்கத்தில் தற்போது அதாவது வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது மாநில பொறுப்பில் இருந்த திரு என் எம் முருகன் உதவி இயக்குனர் அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் அவருடைய வழிகாட்டுதலை இப்ப நாங்க செயல்படுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அவங்களும் வந்திருக்காங்க. இது இல்லாம பலர் இன்னைக்கு உறுப்பினராக சேர்றது வந்திருக்கிறாங்க. இதுல வந்து நிறைய அது சொல்ல சொல்லக்கூடிய பலன்கள் இருக்குது. இருந்தாலும் அது உங்களுடைய நேரமின்மை கருதியும் நாங்க செயல்பட்டு இருக்கிற விதம் மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு உங்க கருவியா நீங்க பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக சுருக்கமா இதை சொல்லி நாங்க முடிச்சுக்கிறோம். மீண்டும் இந்த சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், புதிதாக சேர இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் சங்கம் யாரையும் குறை சொல்லி இது பண்றதுக்காக அந்த தொடங்கப்படல. எங்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த சங்கம் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது என்பதை மீண்டும் மீண்டும் அனைத்து அலுவல அலுவலர்களுக்கும் தெரிவித்து எங்களுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. இரா பெரியசாமி, மாநில செயலாளர்.